Hi friends, இன்னைக்கு நல்ல சாஃப்டாக மெத்த மெத்துன்னு நல்ல ஸ்பாஞ்சியான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வெரைட்டியில் தோசை இட்லி எல்லாம் போட்டிருக்கோம். இதுவும் ஒரு ஸ்டைலில் இருக்குங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை புளிக்க வைக்க தேவையில்லை, உளுந்து சேர்க்க தேவையில்லை. ரொம்ப சாஃப்டான தோசை நல்லா சூப்பராக இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை இந்த பவுலில் சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ரேஷன் பச்சரிசி. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம எந்த டம்ளர்ல அரிசி அளந்தமோ அதே டம்ளர்ல ஒரு கப் அளவுக்கு அவலை சேர்த்துக்கிறேங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டு அவலை நல்லா ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவலை நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். பட்டை அவலாக இருந்தாலும் சரி, நல்லா கெட்டி அவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அவல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவலை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். வாஷ் பண்ண அவலையும் அரிசியோடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு 8 மணி நேரம் போல் அரிசியையும் அவளையும் ஊற வச்சுக்கோங்க. நம்ம மாவை வந்து புளிக்க வைக்க போகிறதில்ல, அதனால அரிசியும் அவலும் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் மாவை அரைச்சி தோசை ஊற்றும் போது ரொம்பவே ஸ்பாஞ்சியாக கிடைக்குங்க. இப்போ நான் ஒரு நைட் ஃபுல்லாகவே அரிசியும் அவளையும் சேர்த்து ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. நம்ம கம்மி குவான்டிட்டி போட்டிருக்கறனால நம்ம இன்னைக்கு மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி அவலையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ ஊறி வந்த அரிசியையும் அவலையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. கொர கொரன்னு அரைக்காம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு வந்து நான் ஒரே டைம்லேயே போட்டு அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் எக்ஸஸான குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தால் 2 டைமாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா வந்து கிரைண்டர் யூஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கேன்னு பாருங்க. இப்போ மாவை நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டேன். மாவு நல்லா பொது பொதுன்னு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிங்கன்னா தான் நமக்கு தோசை நல்லா ஸ்பாஞ்சியாக கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்ச மாவை பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அரைச்ச மாவை இந்த பாத்திரத்துல நான் சேர்த்துக்கிட்டேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாம நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில பார்த்துக்கோங்க. மாவை நம்ம இந்த மாதிரி ஊற்றி எடுக்கும் போது நல்லா வரி வரியா விழுகணும். இப்போ நம்ம மாவு வந்து தயாராயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தோசைக்கு சூப்பரா ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயமா இருந்தா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே சின்னதா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனா சட்னிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால வெல்லம் சேர்த்து செஞ்சு பாருங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா சட்னி அரைச்சிக்கோங்க.
இப்போ சட்னியை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக நம்மளோட வெங்காய கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கொடுக்காம பச்சையா நல்லெண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் சட்னியை சாப்பிடலாம். தாளிப்பு கொடுத்து சேர்த்து சாப்பிடும் போது இன்னுமே டேஸ்டாக இருக்கும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாங்க. சட்னியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல நல்லா தாளிப்போட கலந்து விட்டுக்கலாம். நான் நல்லா கெட்டியான ஸ்கில்லட் யூஸ் பண்ணியிருக்கிறனால அந்த சூட்லேயே நம்மளுக்கு சட்னி நல்லா வந்து வதங்கிடும். அவ்வளோதான், நம்மளோட சட்னி தயாராகிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்ச உடனேவே தோசை வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. தோசைக்கல்லை நல்லா சூட்படுத்தி நான் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்கில்லட்டும் தோசைக்கல்லும் பார்த்தீங்கன்னா இண்டஸ் வேலியிலிருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். ப்ரீ சீசன் பண்ணி வரனால நம்மளுக்கு உடனேவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நம்மளோட கோட் யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 12% அளவுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்லில் தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. நான் முதல் ஒரு தோசை ஊற்றி எடுத்துட்டேன். நான் ஃபர்ஸ்ட் புதுசாக தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு தோசை ஊற்றும் போதே எனக்கு சூப்பராக வந்ததுங்க. ஜஸ்ட் ஆயில் போட்டு ஒரு அரை வெங்காயத்தை கட் பண்ணி நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வதக்கி வெளியே எடுத்துட்டு தோசை ஊற்றி பார்த்தேன், சூப்பராக வந்தது. இப்போ ரெண்டாவது தோசை உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். நம்ம தோசை மாவு பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு தோசை ஊற்றிக்கலாம். 2 கரண்டி மாவு வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா சன்னமாக ஸ்ப்ரெட் பண்ணி விடாம ஒரு அரை இன்ச் திக்னஸ்ல இருக்கிற மாதிரி நம்ம தோசை ஊத்திக்கலாங்க. நம்ம ஊத்தினவுடனேயே நல்ல தோசையில அழகா ஓட்ட ஓட்டையா வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுக்கிறேன். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நீங்க அப்படியே வந்து எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு செட் தோசை மாதிரி பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ இன்னொரு சைடும் செவந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளவுதான், சூப்பரா நம்மளோட உளுந்து சேர்க்காம புளிக்க வைக்காம சூப்பரான சாஃப்ட் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பரான தோசை. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வெரைட்டி வெரைட்டியாக தோசை நிறைய செய்யலாம். ஒவ்வொரு வெரைட்டிலையும் நம்ம ரொம்ப டேஸ்ட் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக இந்த மெத்தட்லையும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியாக இருக்கும், அதிக டைம் எடுக்காம. அரிசியை மட்டும் நைட்டு ஊற போட்டுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டைரெக்டாகவே நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் தோசை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் ரெண்டாவது தோசையும் இதே போலவே ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு சைடுமே நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான ஸ்பாஞ்சி தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தோசையோட வெங்காய கார சட்னி வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்டீங்கன்னா கூட தோசை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம நார்மலாக செய்கிற தோசை கூட வறண்டு போன மாதிரி ஆயிரும். ஆனால் இந்த தோசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எவ்வளோ சூப்பராக நம்மளோட சாஃப்டான தோசை ரெடி ஆயிருக்கு பாருங்க. நல்ல டேஸ்டியான இந்த வெங்காய கார சட்னியையும் இந்த சாஃப்டான ஸ்பாஞ்சி தோசையையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு என் கூட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க.
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.